لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 49. பொதுவாக நமக்கும் நம் நண்பர்களுக்கும் மத்தியில, நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் மத்தியில, நமக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் மத்தியில, இப்படி யாரையெல்லாம் நம்ம சார்ந்து இருக்கிறோமோ இவங்க எல்லாருக்கும் நமக்கும் மத்தியில ஏதோ ஒரு வகையில என்ன செய்யும்னா எப்போதுமே சில விஷயங்கள்ல சச்சரவு ஏற்படும். இது தொடரக்கூடாது. இது ஏற்படும் என்பது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இது தொடரக்கூடாது, இது தொடர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சில செய்திகளை தான் இன்றைய அருள்மறை நமக்கு பேசுகின்றது. இந்த முதல் வசனம் 8வது அத்தியாயத்தினுடைய 45வது வசனம், இரண்டாவது வசனம் 46. இந்த இரண்டு வசனங்களில் இரண்டாவது சொல்லக்கூடிய உபதேசம் தான் சச்சரவு செய்யாதீர்கள் என்கின்ற அந்த உபதேசம். முதல் உபதேசம் என்னன்னா, நீங்க போர்க்களத்துல ஒரு கூட்டத்தாரை சந்தித்தால், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா லகைத்தும் ஃபீஅத்துன், சில பேரை நீங்க சந்திச்சீங்க அப்படின்னு சொன்னா, போர்க்களத்துல சில கூட்டத்தாரை சந்தித்தீர்கள் என்றால் ஃபஸ்புது, நீங்கள் உறுதியாக இருங்கள். ஃபஸ்புதுனா நீங்கள் உறுதியாக இருங்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களா இல்லையா? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி, சப்பித் கல்பி, சப்பித்னா என்னுடைய கல்ப ஸ்ட்ராங் ஆக்கியா அல்லாஹ். எதுல? இஸ்லாத்துல, தீனுல் இஸ்லாம்ல சப்பித் கல்பி அலா தீனிக, உன்னுடைய தீனிலே என்னுடைய கல்பை ஸ்ட்ராங் ஆக்குன்னு சொல்றோமா இல்லையா? அந்த வார்த்தை அல்லாஹ் என்ன செய்யறான் இங்க? அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். ஃபஸ்புது, நீங்கள் உறுதியாக இருங்கள். வஸ்குருல்லாஹ், அல்லாஹுவை திக்ர் செய்யுங்கள், கசீரன், அதிகமாக திக்ர் செய்யுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அளிக்கப்படலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை அழைத்து அந்த உபதேசத்தை செய்யறான். நீங்க எதிரிகளை சந்திச்சா இப்படி செய்யணும், அதுதான் உபதேசம். பொதுவாகவே எதிரிகளை சந்திக்கிறத ரசூலுல்லாஹ் விரும்ப மாட்டாங்க. எதிரிகளை போர்க்களத்திலே சந்திப்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஃபர்ஸ்டா போய் என்ன செய்ய மாட்டாங்க, ஆரம்பிக்க மாட்டாங்க. சந்திச்சுட்டா அல்லாஹுடைய தூதர் விட மாட்டார்கள். அதை கூட சொல்றாங்க பாருங்க, மக்களே, போர்க்களம் சென்று எதிரிகளை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். போர்க்களத்துக்கு போய் எதிரிகளை சந்திக்கணும், சண்டை போடணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. மாறாக அல்லாஹுவிடம் போரை தவிர்க்க வாய்ப்பளித்து அமைதியை தரும்படி கோருங்கள். அல்லாஹ்ட்ட நீங்க என்ன கேட்கணும்? யா அல்லாஹ், இந்த சமூகத்துல அமைதியை கொடு, போர்க்களத்தை கொடுத்துறாத அப்படின்னு துவா செய்யுங்க. இது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். போரை கேட்டுறாதீங்க, போர்ல இருந்து விடுதலையை கேளுங்க அல்லாஹ்விடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருவேளை எதிரிகளை சந்திக்க நேரிட்டால், இல்ல போர் தான் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நிலை குலைந்து விடாமல் போரின் துன்பங்களை சகித்து கொண்டு பொறுமையாக இருங்கள், மேலும் சொர்க்கம் வாட்களின் நிழலில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
எப்படி ஒரு செய்தி பாருங்க, இதுல எல்லாத்தையும் விட்டுருவாங்க. சொர்க்கம் வாட்களின் நிழலில் இருக்குது, இதை மட்டும் கொண்டு போய் என்ன செய்வாங்க, சமூகத்தில் சேர்ப்பார்கள். இதெல்லாம் மிக ஆபத்தான போக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, எப்படி முடிக்கிறாங்க. போரை எதிர்பார்த்துறாதீங்க, நீங்க எங்கேயுமே ஆரம்பிச்சிடாதீங்க. ஒருவேளை எதிரிகள் அங்க போர்க்களத்திற்கு வந்து விட்டார்கள் என்றால் போர்ல நீங்க என்ன செய்யுங்க, உறுதியா இருங்க அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இந்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்து விட்டு அடுத்த வசனத்துல எதை பேசுறான்? வ அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். வலா தனாஸஉ, நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். ஃபதஃப்ஷலு, அப்படி நீங்க சண்டை போட்டீங்கன்னு சொன்னா நீங்கள் தைரியம் இழந்து விடுவீர்கள். வதத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு, வதத்ஹப ரீஹுக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது பாருங்க. நீங்க வந்து உங்களுடைய ஆற்றலை வந்து என்ன செஞ்சிருவீங்க, இழந்துருவீங்க. ஆற்றல் போயிரும் உங்களுக்கு. நீங்க எடுத்ததுக்கெல்லாம் உங்களுக்குள்ள நீங்க சண்டையிட்டுக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கான அந்த ஆற்றல் என்ன செஞ்சிரும், போயிரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், இந்த இடத்துல நமக்கு பதிவு செய்கின்றான். ஆற்றலை நீங்கள் இழந்து விடுவீர்கள். வஸ்பிரு, பொறுமையாக இருங்கள். வஸ்பிரு, பொறுமையாக இருங்கள். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கின்றான். எவ்வளவு அற்புதமான வசனம், சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரெண்டு செய்தியில நமக்கு சொல்லக்கூடிய ரொம்ப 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 ஸ்வீட்டான விஷயம் என்ன தெரியுமா? உங்களுக்குள்ள சண்டை போடாதீங்க, அடுத்தவங்கிட்டையும் நீங்க போய் சண்டையை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டால் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தை. இதா லகீதும் ஃபியத்துன், நீங்கள் சந்தித்தால் அப்படிங்கிறது தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்துகிறான். ஆகையால் எப்போதுமே சண்டையை ஆரம்பிப்பவன் முஸ்லீமாக இருக்கக்கூடாது. ஒருவேளை சண்டை வந்து விட்டால் புறமுதுகிட்டு காட்டுபவனும் முஸ்லீமாக இருக்க முடியாது. அப்ப அது ஒரு செய்தியா சொல்லிட்டு ரெண்டாவது செய்தியில உங்களுக்குள்ள என்ன செய்யாதீங்க, நீங்க ஃபைட் பண்ணாதீங்க, தைரியம் இழந்துருவீங்க, உங்களுடைய ஆற்றலை இழந்துருவீங்க, நீங்க என்னெல்லாம் ஸ்ட்ராங்கா செஞ்சு வச்சிருக்கிறீங்களோ எல்லாமே போயிரும். அதனால நீங்க உங்களுக்குள்ள சகோதரத்துவத்தோடு இருங்கள். இப்படியான உபதேசத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த 45, 46வது வசனங்களிலே நமக்கு உபதேசிக்கின்றான். ஆகையால் நாம நம்முடைய வாழ்வில் சமூகமாக என்ன செய்யணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். எல்லோரிடத்திலும் கொள்கை சார்ந்த அத்துணை பேர்களிடத்திலும் எடுத்ததற்கெல்லாம் சச்சரவு செய்யாமல், சண்டையிடாமல், கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். கருத்து வேறுபாடுகளை பேசி பேசி கலைந்து கொள்ளலாம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மசாயில் சம்பந்தமான கருத்து வேறுபாடுகளை பேசி கலைந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் என்ன செய்யறோம், வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆனால் சண்டையிடுவது ஒரு ஒரு இன்ன பிற பிரச்சனைகளுக்கு அவர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் சண்டையிடுவது என்பது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.